இப்போ உள்ள காலகட்டங்களில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை கால் வலி தாங்க. அதுலேயும் முப்பத்தஞ்சு வயசை தாண்டின ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை அடிக்கடி எனக்கு முட்டி வலி வருதுங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் சதாவாக எப்போவுமே முட்டி வலி வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னென்ன டைப்பில் முட்டி வலி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, லாங் வாக்கிங் போவாங்க, வார்ம் அப் பண்ணியிருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க ப்ராப்பராக. அந்த மாதிரி அதிகமாக வாக்கிங் போகிறவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா கால் நடக்க முடியல, எனக்கு முட்டி வலிக்குது, கீழே கணுக்காலில் வலிக்குது, இடுப்புக்கிட்ட வலிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாளடைவில் முட்டி வலி தான் உங்களுக்கு பிரதானமாக இருக்கும். அந்த மாதிரி டைப்லையும் முட்டி வலி வரும். சில பேருக்கு கால்சியம் பற்றாக்குறையினாலையும் முட்டி வலி வரும். அறுபது வயசை தாண்டினவங்களுக்கு கண்டிப்பாக முட்டி வலி இருக்கும். அவங்களால மாடிலாம் ஏறி போக முடியாது. சில பேருக்கு முட்டி வலி எப்படி இருக்கும்னா, நடக்கும்போது பட்டக் பட்டக்குன்னு சவுண்டு கேட்கும், டக்கு டக்குன்னு. அப்போ அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முட்டி வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு டைப் டைப்பாக முட்டி வலி இருக்கும். சில பேருக்கு வாத நீர் சுரந்துக்கிருச்சு அப்படின்வாங்க. அதாவது திடீர்னு இந்த முட்டி மட்டும் வீங்கிரும், நல்ல பளபளப்பாக வீங்கிரும். அதுக்கு என்ன தான் ட்ரீட்மெண்ட்டு பார்த்தாலும் அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்குன்பாங்க. சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம், உடனே முட்டி வலி சரியாயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா நூற்றில் ஒரு பர்சன்ட் கூட உடனே சரியாயிடுச்சுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அப்போ இருக்கிற முட்டி வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன தான் வலி, இதுக்கு ஏதாவது மருந்து ரெடி பண்ணலாமா அப்படின்னு சொன்னோம்னா வீட்லேயே மருந்து ரெடி பண்ணலாம். அந்த தைலத்தை நம்ம வலிக்கக்கூடிய முட்டியில் தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வீக்கமும் குறைஞ்சிரும், வலியும் குறைஞ்சிரும். சில பேருக்கு திடீர்னு கீழே நடக்கும்போது கீழே விழுந்துருவாங்க, முட்டியில் அடிபட்டுரும், முட்டியில் இருக்கக்கூடிய ஜவ்வு வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு உள்ளே இருக்க ஜவ்வே கிழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த தைலத்தை நீங்கள் யூஸ் பண்ணி அடிக்கடி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குணமாகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி பயன்படுத்தின எண்ணெய் எல்லாருக்குமே யூஸ் பண்ணவங்க எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. சரி, எண்ணெய் மட்டும்தான் உங்களுக்கு மருந்தா, மித்தபடி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்துக்கு ஒரு மூணு தடவை இல்லை நாலு தடவையாவது முருங்கைக்கீரை சூப் குடிக்கணும். அப்படி குடிச்சிச்சோம்னா முட்டி வலி இருக்கிறவங்களுக்கும் முட்டி வலி குறையும், முட்டி வலி முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு முட்டி வலி வராமலும் தடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் தான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நம்ம சூப் குடிக்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தும் கிடைக்கும், அயன் சத்தும் கிடைக்கும். சரி, வேறு என்னெல்லாம் உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பயறு வகைகள் சாப்பிட்லாம். பச்சை பயிறு, சுண்டல் இதெல்லாம் முளைக்கட்டி வச்சு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டா கூட போதும். அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம். சிறுதானியங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். சிறுதானியங்கள் எப்படின்னா ராகி வச்சு சேர்த்துக்கலாம். ராகிலாம் நம்ம கூழாக காய்ச்சினோம்னா உடனே குடிக்காமல் அந்த கூழை காய்ச்சி ஆற வச்சு அது ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது ஆற வைக்கணும். அதுக்கப்புறமேல அதை தண்ணி ஊற்றி வைக்கணும். அதில் ஒரு மினிமம் அஞ்சாறு மணி நேரமாக தான் இந்த கூழ் ஊறணும். அதுக்கப்புறமேல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. கால் வலி வர்றது கூட ரொம்பவே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுதானியமே பொதுவாகவே நம்ம சாதமாக வடித்து கூட தண்ணி ஊற்றி ஆற வச்சு தண்ணி ஊற்றி வச்சு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம என்னெல்லாம் உணவுகள்லாம் சாப்பிட்லாம், அதனால் முட்டி வலி போகும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போது நம்ம வீட்டிலையே மருந்து ரெடி பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு என்ன எடுத்துக்கிறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நீங்கள் டீ குடிக்கிற டம்ளர் கூட ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அளவுக்கு ஒரு டம்ளர், அந்த டம்ளர் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றுறீங்க அப்படின்னா அதே டம்ளரில் விளக்கெண்ணையும் எடுக்கணும். சம அளவு நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் ரெண்டுமே எடுத்துக்கணும். அப்போ ஒரு டம்ளர் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இரும்பு கடாயை காய வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடிகனம் உள்ள சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க, அலுமினியம் வேண்டாம். அப்போது அதில் வந்து இந்த ஒரு டம்ளர் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் விளக்கெண்ணெய் எடுத்து அதையும் அதில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து செக்கில் ஆட்டினதாக வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. விளக்கெண்ணையும் அந்த மாதிரி குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ ரெண்டு ஊற்றிட்டோம்ல, கடையில் இந்த விரலி மஞ்சள்னு கிடைக்கும், நீள நீளமாக மஞ்சள் இருக்கும்ல, அதை வாங்கி காய வச்சு உடச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கடையில் கிடைக்கிற மஞ்சள் பொடி வாங்காதீங்க, பாக்கெட்டில் இருக்க மஞ்சள் பொடி வேண்டாம். இந்த மாதிரி விரலி மஞ்சளை வாங்கி காய வச்சு உடச்சி அரைச்சி பவுட்ராக சலிச்சு வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயில் போடணும். இந்த ரெண்டு எண்ணெயும் எப்படி காய்ச்சணும் அப்படின்னா, நல்ல அடிகனமுள்ள சில்வரோ இல்லை இரும்பு பாத்திரத்துலேயே ஊற்றி அது காயும்போது ரொம்ப கொதிக்கக்கூடாது. லைட்டாக மேலாப்பில் புகை மாதிரி வருது பாருங்கள், அந்த ஸ்டேஜிலேயே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி வச்சுட்டு அது நல்ல பெரிய கடாயை எடுக்கணும். எண்ணெய் வந்து அடியில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த காய வச்ச எண்ணெயில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியை போடும்போது இந்த விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் அப்படியே பொங்கி வந்து கீழே ஊற்றிரும். அதுக்காக நல்லா பெரிய கடாயாக எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த மஞ்சள் பொடி போட்டிங்கல்ல, ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். அதுக்கு அதே டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளை வாங்கி, நுணுக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே கருப்பு எள்ளை வாங்கி அதில் போட்டுடலாம். ஓகே, அது கூடவே ஒரு ஸ்பூன் அந்த டீஸ்பூன்லேயே என்ன பண்ணுறீங்கன்னா, ஓமம்னு கடையில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த ஓமத்தை வாங்கி அந்த ஸ்பூன் நிறைய எடுத்து அதையும் இந்த எண்ணெயில் போட்டுறணும். அதுக்கப்புறமேல அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகு அதையும் எடுத்து அதில் போட்டுருங்க. இப்போ நம்ம நாலு ஐட்டம் தான் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்? மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமேல மிளகு, அதுக்கப்புறமேலு ஓமம், அதுக்கப்புறமேலு வந்து கருப்பு எள்ளு போட்டிருக்கோம்.
இந்த ஓமம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த முட்டியில் வாத நீர் ஏதாவது இருந்து முட்டி வீங்கிடுது பாருங்கள், பளபளப்பாக இருக்குல்ல, அவங்கெல்லாம் இதை தேய்ச்சிக்கிட்டே வர வர குணமாயிடும். இப்போ இந்த நாலும் போட்டு வச்சுட்டு மூடி வச்சிடணும். இந்த எண்ணெயை ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை எவர் சில்வர் ஒரு பாத்திரத்துலையோ எடுத்து மூடி வச்சுக்கணும். இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தால் ரொம்ப வசதி. டெய்லி என்ன பண்ணுன்னா அந்த எண்ணெயை லைட்டாக வாமாக ஹீட் பண்ணணும். லைட்டாக வெது வெதுப்பாக அந்த வெது வெதுப்பான எண்ணெயை எடுத்து இந்த முட்டி வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷமாவது எண்ணெயை எடுத்து எடுத்து வச்சு மசாஜ் பண்ணணும். இப்படியே நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் சரியாயிடும். மூட்டில் ஜவ்வில் பிரச்சனை இருந்தால் கூட அதை சரி பண்ணிடுங்க. மூட்டில் இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சில பேருக்கு அதான் வீக்கெல்லாம் இருக்கும்ல, அதை குணப்படுத்திடும். கால்சியம் சத்து கம்மியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த நல்ல சாப்பாடையும் சாப்பிட்டுக்கிட்டு இந்த எண்ணெயும் மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் நாளடைவில் என்ன, ஒரே மாதத்தில் நீங்கள் ரிசல்ட் சொல்வீங்க. ஏன்னா சித்தான்றது ஒரே நல்ல குணமாகாது. ஒரு மாதமாவது நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுவும் பத்து நிமிஷம் நல்லா பொறுமையாக மசாஜ் பண்ணணும். அவசர அவசரமாக முட்டியை அழுத்தி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா வலி வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். அதனால் மென்மையாக சாஃப்டாக மசாஜ் பண்ணணும். இப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பத்து இருபது நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிடும். மசாஜ் பண்ணி முடித்த உடனேயே ஒரு ஹெவியாக நம்ம வார்ம் அப் பண்ணோம்னா உடம்புல ஜிவ்வுன்னு ரத்த ஓட்டம் போகும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்லாம் அதில் வரும். அனுபவத்தில் நான் யூஸ் பண்ணி பார்த்ததுல எனக்கு முட்டு வலியே கிடையாதுங்க. முட்டு வலி இருக்கிறவங்க மாடியில் ஏற முடியாது, படிக்கட்டில் ஏற முடியாது, அடுத்தவங்க நடந்து போகிறத பார்க்கும்போதே நமக்கும் ஒரு ஏக்கமாக இருக்கும். இதெல்லாம் இந்த ஒரு மாதத்துலேயே சரியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.